ஹலோ ஹலோ,
ஹலோ ஹலோ
வணக்கம்மா, ஸ்டாலின் பேசுறேம்மா.
சார், வணக்கம் சார்.
வணக்கம்மா. நீ தந்தி பேப்பர் படிச்சமா? தந்தி ரெஜிஸ்டர் வந்து பார்த்தேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நான் படிச்சுட்டு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. இப்பதான் கலெக்டர்லாம் பேசி நீங்க பேசி நான் ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேம்மா.
ம்
அது கவலைப்படாம இருக்கும்போது தைரியமா இருங்க.
வந்திருக்காங்க sir. M L A sir, collector sir எல்லாமே வந்து பேசிட்டு போனாங்க சார் இப்போ.
ஆமா, என்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்து அரசு அரசு ரொம்ப சொல்றோம். நீ கவலைப்படாம தைரியமா இருங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
சோகம் சோகமான வந்து ஏற்பட்டு போச்சு.
ம் ஓகே சார்.
நீ கவலைப்படாம தைரியமா இருங்க. நீங்க கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் பண்ணி சொல்லி.
சரிங்க சார்.
அப்புறம் பசங்கெல்லாம் அப்படியே படிக்க வச்சிடணுமா, படிக்க வச்சிடலாம்.
ஆமாங்க சார், எங்களுக்கு லாஸ்ட் தங்கச்சிக்கும் தம்பிக்கும் படிப்புக்கு மட்டும் ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்கள் சார்.
முதல்ல பார்த்து கட்டாயம் பண்ண எம்எல்ஏ சொல்லுமா, என் கலெக்டர் சொல்லு எல்லாத்தையும் நான் பார்த்து காசு பணம் பண்ணிக்கிறேன்.
ஆ ம்
தைரியமா இருமா.
கவர்மெண்ட் ஜாப் மட்டும் கொஞ்சம் பர்மனெண்ட்டாக கொஞ்சம் ரெடி பண்ணி தர சொல்லுங்கள் சார்.
நான் பணம் கொடு பண்ணி விடு பண்ணி பண்ணி விட சொல்லுவோம். தைரியமா இருக்குமா, தைரியமா இருக்கு,
ரொம்ப ஓகேங்க சார்.
தைரியமா இருக்குமா. மனசு விட்டுறாதீங்க, தைரியமா இருக்கு.
சார், அப்புறம் எங்களுக்கு வீடும் இல்லை சார், அது மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி.
நம்ம அதுக்கு சொல்லியிருக்கேன், கலைஞர் வீடு கூட சொல்லியிருக்கோம்.
ம்
அதுவே ஏற்பாடு பண்ணிருக்கோம். அப்படின்னு சொல்ல சொல்லுது.
சார், எங்களுக்கு உதவித்தொகை கூட எதுவும் வேணாங்க சார். எங்களுக்கு வேலையும் படிப்பும் வீடு மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க சார்.
என்ன பண்ணி விடணும் பண்ணி சொல்றோம். நான் கட்டாயம் பண்ணி விட சொல்றேன். தைரியமா இரு.
ஓகேங்க சார்,
சரிம்மா, தைரியமா இரு.
ரொம்ப thanks sir.
சரி.
Thank you sir.
என் பேர் லாவண்யா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் பூட்டை கிராமத்தில் வந்து இருக்கோம். அப்பா பேர் கமலக்கண்ணன், அம்மா வசந்தி. அம்மா வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. எனக்கு அப்பா அப்புறம் நாங்கள் தான் ஃபேமிலி பார்த்துட்ருக்கோம். பார்த்துருந்து நான் வந்து பிஇ இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். படிக்கும் போதே வந்து ஃபேமிலியை வந்து ஹேண்டில் பண்ண முடியல, எங்கள் அப்பா தனியாக மட்டும். அதனால சொல்லிட்டு நான் படிப்பு பாதியில நிறுத்திட்டு நான் வேலைக்கு போயிட்டேன். நானும் அப்பாவும் சேர்ந்து தான் ஃபேமிலி பார்த்துட்டு வந்தோம். அப்போ அவருக்குமே கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு ரொம்ப உடம்பு நிலை சரியில்லாமல் இறந்துட்டாங்க. இப்போ வந்து என்னால் தனியாக பேலன்ஸ் பண்ண முடியல. கவர்மெண்ட் ஏதாவது எங்களுக்கு பண்ணால் வேலை வாய்ப்பு ஏதாவது பண்ணி கொடுத்தோன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் மூணு பேருமே படிப்பை பாதியிலே நிறுத்திட்டோம். படிக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம். எங்கள் அப்பாவோட இறுதி சடங்குக்கு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவங்க தான் பண்ணாங்க எல்லாமே. இப்போ வாழ்வாதாரமே இல்லாமல் இருக்கோம். தமிழக அரசு அதுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் கண்டிப்பாக.